பெண் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 1/5/2024 அன்று மதியம் 2 மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷ ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் ராசி கடகராசி. கடகராசிக்கு இதுநாள் வரை கோச்சார குரு பகவான் 10ஆம் இடத்திலே சஞ்சரித்து தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக சில தொல்லைகளை கொடுத்து வந்திருப்பார். 10ஆம் இடத்திலே சஞ்சரித்து பதவியை அல்லது உத்தியோகத்தை கெடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானம் என்னும் 11ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே ராசிக்கு 8ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சரித்து அஷ்டம சனியாக நிறைய அழல்களை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த குரு பகவானின் சஞ்சாரமானது கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்க உதவும் குடையாக ஜாதகருக்கு பயன்படும் என்றால் அது மிக இல்லை. கோச்சார குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு பல வழிகளில் செல்வம் சேரும். கல்வி கேள்விகளில் ஜாதகர் வெற்றி பெறுவார். அரச மரியாதை அதிகாரம் கைகூடும். பெரிய மனிதர்கள் அல்லது பிரபுக்களின் ஆதரவு கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் கல்வியின் மூலம் ஆதாயம் பெருகும். வங்கியில் சேமிப்பு அதிகமாகும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம், தாம்பத்திய சுகம், போஜன சுகம் என அனைத்தும் ஜாதகருக்கு கிடைக்கும். வெளிநாடு பயண வாய்ப்பும் அதன் மூலமும் ஆதாயமும் கூட சில பேருக்கு உண்டாகலாம். ஆக ராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எல்லா விதத்திலும் அவர் நற்பலன்களையே தருவார். அதேபோல் 11ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானானவர் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலம் 3, 5, 7ஆம் இடங்களை பார்ப்பார். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்ப்பதால் ஜாதகர் இந்த காலகட்டத்திலே செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஜாதகருக்கு சகோதர சகோதரிகள் இருப்பின் அவர்கள் நலமடைவார்கள். அடுத்ததாக 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அல்லது புத்திர பேருக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்திலே வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி உறவு இந்த காலகட்டத்தில் மேம்படும். தாம்பத்திய சுகம், போஜன சுகம், அயன சுயன சுகம் என அனைத்து சுகங்களையும் 11ஆம் இடத்து குரு பகவான் ஜாதகர் உங்களுக்கு கொடுப்பார். ஆக கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது தான் இருக்கும் இடத்தின் மூலம் மட்டுமல்ல, தான் பார்க்கும் இடத்தின் வழியாகவும் 11ஆம் இடத்து குரு உங்களுக்கு எல்லா வகையிலும் மிகுந்த நற்பலன்களையே தருவார். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே குரு அஷ்டவர்க்கத்திலே தற்பொழுது கோச்சார குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசியில் 0, 1 அல்லது 2 என்று குறைவான பரல்கள் இருக்கும் பட்சத்தில் மட்டும் உங்களுடைய நற்பலன்கள் கொஞ்சம் குறையும். 3 பரல்களோ அதற்கு மேலான பரல்களோ ரிஷபராசியிலே குரு அஷ்டவர்க்கத்திலே உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய நற்பலன்கள் இரட்டிப்பாகும். நன்றி, வணக்கம்.